அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதி பிணைப்பு பாடத்திலிருந்து லித்தியம் மூலக்கூறு உருவாதலுக்கான மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கையை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு மூலக்கூறு உருவாதலுக்கான மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கைக்கு இப்போ நீங்கள் பார்க்குற இத்தனை பாயிண்ட்ஸை, இத்தனை ஸ்டெப்ஸை இதே ஆர்டரில் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா அந்த அணுவோட எலக்ட்ரான் அமைப்பை எழுதணும். அடுத்தது அந்த அணு, அதாவது ரெண்டு அணு ஒன்றா சேர்ந்து மூலக்கூறு உருவாகும் இல்லையா, அந்த மூலக்கூறோட எலக்ட்ரான் அமைப்பை எழுதணும். முக்கியமாக இந்த மூலக்கூறோட எலக்ட்ரான் அமைப்பில் ஆற்றல் வரிசையை செக் பண்ணணும். அதுதான் தேர்ட் ஸ்டெப். அதுக்கப்புறம் நம்ம மூலக்கூறு ஆர்பிட்டால் வரைபடத்தை வரைஞ்சிடலாம். அதை எழுதிட்டு ஆர்பிட்டாலோட பெயர்களை, என்னென்ன ஆர்பிட்டால் அப்படின்ற பேரை அங்கே குறிப்பிடணும். திரும்பவும் வரைபடத்தை செக் பண்ணிட்டு மொத்த எலக்ட்ரான்கள் எத்தனை இருக்குன்னு கால்குலேட் பண்ணி அந்த மூலக்கூறு ஆர்பிட்டால் வரைபடத்தில் கீழிருந்து மேல், ஏன்னா கீழேருந்து மேலே போக போக ஆற்றல் அதிகமாகும். அப்போ ஆற்றலோட ஏறு வரிசையில் இந்த எலக்ட்ரான்களை நம்ம நிரப்பணும். பிணைப்பு தரம் கண்டுபிடிக்கணும். அங்கே இருக்கிற தனித்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்க்கணும். முக்கியமாக மூலக்கூறு ஆர்பிட்டால், அந்த மூலக்கூறு ஆர்பிட்டால்களில் தான் பார்க்கணும் தனித்த எலக்ட்ரான்கள் இருக்கான்னு. இருந்துச்சுன்னா அதுக்கு காந்த பண்பு உண்டு, அதாவது பாரகாந்த தன்மை உடையது, பாரகாந்த பண்பு உடையது. அங்கே எதுவுமே தனித்த எலக்ட்ரான்கள் இல்லைன்னா காந்த பண்பு கிடையாது, அதாவது டயாகாந்த பண்பினை உடையது. முதல்ல லித்தியம் அணுவோட எலக்ட்ரான் அமைப்பை எழுதணும். லித்தியம், லித்தியத்தோட அணு எண் என்னது? மூணு. அப்போ இந்த அணுவோட எலக்ட்ரான் அமைப்பு எப்படி எழுதலாம்? One S two two S one, மூணு எலக்ட்ரான் இருக்கா? ரைட். அடுத்தது என்ன பண்ணணும்? எல்ஐ டூ மூலக்கூறின் எலக்ட்ரான் அமைப்பு. இதை எழுதுறதுக்கு முன்னாடி எப்பவுமே சிம்பிளாக ஒரு ரஃப் ஒர்க் பண்ணிடலாம். ஸோ that அந்த ஆற்றலோட ஏறு வரிசையில் நம்ம தப்பு பண்ணாமல் இருப்போம். ஒரு எல்லை ஒரு எல்லை அணு இன்னொரு எல்லை அணு கூட சேர்ந்து எல்ஐ டூ மூலக்கூறை உருவாக்குது. இந்த மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, ஒரு அணுவோட அணு ஆர்பிட்டால்கள் இன்னொரு அணுவோட அணு ஆர்பிட்டல் கூட இணைஞ்சி மூலக்கூறு ஆர்பிட்டால்களை உருவாக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எல்லையோட ஒன் எஸ் ஆர்பிட்டால்கள் இன் டூ எஸ் ஆர்பிட்டால்கள், ஏன்னா ஒன் எஸ் டூ எஸ் ரெண்டுமே இருக்குல்ல, இன்னொரு எல்லையோட ஒன் எஸ் கூடையும் டூ எஸ் கூடையும் கம்பைன் ஆகும்.
இப்போ ஒன் எஸ் ஒன் எஸ் கூட தான் கம்பைன் ஆகும், டூ எஸ் டூ எஸ் கூட தான் சேரும். எத்தனை அணு ஆர்பிட்டால்கள் ஒன்றா சேருதோ அத்தனை மூலக்கூறு ஆர்பிட்டால்கள் உருவாகும். இன்னொரு விஷயமும் நம்ம எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். என்னன்னா எஸ் ஆர்பிட்டால்கள் இணையிறப்ப அங்கே சிக்மா சிக்மா மூலக்கூறு ஆர்பிட்டால் உருவாகும். அதே மாதிரி பிஎக்ஸ் சேர்ந்தாலும் சிக்மா தான். பிஒய்யா இருக்கிறப்ப பிஒய் ஆர்பிட்டால்கள் சேர்றப்ப பை, பி இசட் ஆர்பிட்டால்கள் சேர்றப்பையும் பை தான். ஸோ இது வந்து உங்களுக்கு தரவாக தெரியணும். இப்போ பாருங்க, ரெண்டு அணு ஆர்பிட்டால்கள் ஒன்றா சேருது, ரெண்டு மூலக்கூறு ஆர்பிட்டால்கள் உருவாக போகுது. அதில் ஒரு மூலக்கூறு ஆர்பிட்டாலுக்கு ஆற்றல் குறைவாக இருக்கும், அவருக்கு பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால்னு பேர். இன்னொரு மூலக்கூறு ஆர்பிட்டாலுக்கு ஆற்றல் அதிகமாக இருக்கும், அவரை அவருக்கு ஒரு ஸ்டார் போடுவோம், அவரை எதிர்ப்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால்னு சொல்கிறோம். இப்போது ரெண்டு பேர் கம்பைன் ஆகிறாங்க. ஸோ ரெண்டு sigma one S sigma star one S. இப்போ இந்த ஒன் எஸ்ஸை ஏன் போடுறோம்? இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் இவங்க உருவாகிறாங்க அப்படிங்கிறத இதை பார்த்து நம்ம சொல்லிடலாம். இதுக்கு ஸ்டார் போடலை, ஏன்னா இதுக்கு பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால் ஆற்றல் கம்மியாக இருக்குது. இதுக்கு ஸ்டார் போட்டிருக்கோம், இது எதிர்ப்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால், இதுக்கு ஆற்றல் அதிகமாக இருக்கும், அவ்வளவுதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு எலக்ட்ரான் இருக்குது. அப்போ இவர்கிட்ட ரெண்டு எலக்ட்ரான் இருக்கும், இவர்கிட்டையும் ரெண்டு எலக்ட்ரான் இருக்கும். இப்போ டோட்டலாக எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? நாலு எலக்ட்ரான் இருக்கா? ஸோ அந்த நாலு எலக்ட்ரானை ஒருத்த ஒரு மூலக்கூறு ஆர்பிட்டாலாக இருந்தாலும் சரி, அணு ஆர்பிட்டாலாக இருந்தாலும் சரி, அதிகபட்சமாக ஒரு ஆர்பிட்டாலில் ரெண்டு எலக்ட்ரான் தான் இருக்க முடியும். ஸோ இதுக்கு ரெண்டு கொடுத்துட்டோம், இன்னும் என்கிட்ட ரெண்டு இருக்குது, அந்த ரெண்டை இங்கே போட்டுட்டேன். இப்போ அதே மாதிரி டூ எஸ் டூ எஸ் இணையிறப்ப அதுவும் எஸ் தானே, அப்போது சிக்மா டூ எஸ்ஸும் சிக்மா ஸ்டார் டூ எஸ்ஸும் உருவாகும். இப்போ இங்கே எலக்ட்ரான் எத்தனை இருக்குது? ஒரு ஆர்பிட்டாலில் ஒரு எலக்ட்ரான் தான் இருக்குது. ஸோ இவர்கிட்டையும் ஒன்று தான் இருக்கும். அப்போ மொத்தமாக ரெண்டு இருக்குது. இப்போ ஃபில் பண்ணுறப்ப ஒருத்தரை முழுமையாக ஃபில் பண்ண பிறகு தான் அடுத்ததுக்கே போகணும், சரியா? ஏன்னா இவரை விட இவருக்கு ஆற்றல் அதிகம். என்கிட்ட ரெண்டு எலக்ட்ரான் இருக்குது, இவர்கிட்ட மேக்ஸிமம் ரெண்டு எலக்ட்ரான் இருக்க முடியும். அப்போ மொத்தம் ரெண்டு எலக்ட்ரானையும் இவருக்கே கொடுத்துடுறேன். இவருக்கு கொடுக்கலான்னு நினச்சா என்கிட்ட எலக்ட்ரான் இல்லை. செக் பண்ணிவிடுங்க, ரெண்டு ஒன்று மூணு மூணு ஆறு, இங்கே பாருங்கள் ரெண்டு நாலு ஆறு. ஸோ இப்போ எல்ஐ டூ மூலக்கூறோட எலக்ட்ரான் அமைப்பை நான் எழுதுகிறேன். Sigma one S two sigma star one S two sigma two S two. கரெக்டாக? சிக்மா ஸ்டார் டூ எஸ் எழுதலை, ஏன்னா அதில் எலக்ட்ரான் இல்லை, நம்ம எழுத தேவையில்லை.
ஆற்றல் வரிசையில் எழுதியிருக்கோமா? கரெக்டாக எழுதியிருக்கோம். இப்போ என்ன பண்ணணும்? மூலக்கூறு ஆர்பிட்டால் வரைபடத்தை வரையணும். இந்த மூலக்கூறு ஆர்பிட்டால் வரைபடத்தை எம்ஓ வரைபடம் அப்படின்னு ஷார்ட்டாக நம்ம எழுதிக்கலாம். ஆற்றல் அப்படின்னு இந்த மாதிரி ஆற்றலோட ஏறு வரிசையை குறிப்பிடுற விதமாக ஒரு ஆரோ போட்டுக்கணும். இந்த மூலக்கூறு ஆர்பிட்டால் வரைபடம் வரைகிறப்ப ரெண்டு எல்லை அணு ஆர்பிட்டால்கள் ஒன்றா சேருது. அப்போது இந்த மூலக்கூறு ஆர்பிட்டால் வரைபடத்தில் அணு ஆர்பிட்டால்களை நம்ம லெஃப்டில் ரைட்டில் ரெண்டு எண்டில் போடணும். நடுவில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாகிற மூலக்கூறு ஆர்பிட்டால்களை நடுவில் எழுதணும். சரியா? ஸோ இந்த மாதிரி எழுதிடணும். சரியா? இப்போது இன்னொன்று பாருங்க, இந்த இதுதான் மூலக்கூறு ஆர்பிட்டால்கள். இது உருவாதில் தான் நம்ம இங்கே வரைய போகிறோம், எழுத போகிறோம். இதில் ஒன் எஸ் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இதுலேயும் சரி, இனி வரப்போகிற மூலக்கூறுகள்லையும் ஒன் எஸ்ஸுக்கானது நம்ம எழுத தேவையில்லை. ஏன்னா படம் வந்து ரொம்ப பெருசாக போகும். ஸோ எப்போவுமே நம்ம வந்து one S sigma one S sigma star one S உருவாதில் நம்ம எழுதக்கூடாது. சிக்மா டூ எஸ்லேருந்து எழுதினா போதும். புரியுதா உங்களுக்கு? அப்போ சிக்மா டூ எஸ் அப்படிங்கிறப்ப ஒரே ஒரு ஒரு லித்தியத்தோடது ஒரு டூ எஸ் ஆர்பிட்டால் தான். ஸோ டூ எஸ் ஆர்பிட்டால் ஒரே ஒரு ஆர்பிட்டால், அதுக்காக ஒரு பாக்ஸ் போட்டுடுறோம். அதே மாதிரி இன்னொரு லித்தியத்தோட டூ எஸ் ஆர்பிட்டால், கரெக்டாக? இப்போது இதில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? டூ எஸ் அப்படின்னோடனே நீங்கள் அணு ஆர்பிட்டால்கள் தான் நம்ம வரைஞ்சிருக்கோம். பாருங்கள், ஒரு எலக்ட்ரான் தான் இருக்குது. ஸோ என்ன பண்ணணும்? இதில் ஒரு எலக்ட்ரான் போடணும், இதில் ஒரு எலக்ட்ரான் போடணும். ரைட்டா? இப்போ இந்த ரெண்டு ஆர்பிட்டால்களும் ஒன்றாக சேர்ந்து மூலக்கூறு ஆர்பிட்டால்களை உருவாக்குது. ஸோ இந்த மூலக்கூறு ஆர்பிட்டால்களை எங்கே போடணும்னா மூலக்கூறு ஆர்பிட்டாலுக்கு நேராக போடணும், அதாவது நடுவில் எழுதணும். அப்போ ரெண்டு அணு ஆர்பிட்டால்கள் ஒன்றாக இணைஞ்சி ரெண்டு மூலக்கூறு ஆர்பிட்டால்களை கொடுக்கும். அதான எத்தனை இணையுதோ அத்தனை தான். இப்போ இவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்மா, கீழே இடிக்குன்றதுனால மேலே போடுறேன், சிக்மா டூ எஸ். இவரு வந்து சிக்மா ஸ்டார் டூ எஸ். கரெக்டா? முக்கியமாக இந்த ஆர்பிட்டால்களை ஒன்றா கனெக்ட் பண்ணணும். அதுக்கு இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, அதே மாதிரி இதுக்கு ரெண்டு பக்கமும், இதுக்கும் ரெண்டு பக்கமும், இவருக்கு ஒரு பக்கம் தான் போடணும், இவருக்கு ரெண்டு பக்கமும் போடணும். ஸோ இதை வந்து டாட்டட் லைன்ஸ்னால நீங்கள் கனெக்ட் பண்ணணும். இந்த பா இது இந்த டயக்ராம் போடுறப்ப இது சின்னதாக இருக்குது, வெறும் டூ எஸ் மட்டும் வருது, ஈஸியாக போட்டுருவீங்க. இப்போ அடுத்தடுத்த மூலக்கூறில் பார்த்தீங்கன்னா பி ஆர்பிட்டாலும் வரும். அப்போ கரெக்டாக சென்ட்ரலைஸ் பண்ணி போட உங்களுக்கு தெரியணும்.
இப்போ இந்த அணு ஆர்பிட்டால்கள் ஒன்றா சேர்றப்ப இந்த அணு ஆர்பிட்டால்கள் தனித்தன்மையை இழந்துரும். அப்போ இங்கே இருக்கிற எலக்ட்ரான்கள் புதிதாக உருவான இந்த மூலக்கூறு ஆர்பிட்டால்களில் நிரம்பும், ரைட்டா? அப்போ மொத்தம் ரெண்டு எலக்ட்ரான் இருக்குது. ஸோ கீழேருந்து நம்ம ஃபில் பண்ணணும். இது ஒரு ஆர்பிட்டால். என்கிட்ட இருக்கிற ரெண்டு எலக்ட்ரானில் ஒரு எலக்ட்ரானை எழுதிட்டேன். அடுத்த இன்னொரு எலக்ட்ரானையும் இங்கே நான் போட்டுட்டேன். இங்கே போடக்கூடாது, ஏன்னா இது அதிகபட்சம் ரெண்டு நிரப்பலாம். அது முடிஞ்சாதான் அங்கே மேலே போகணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்தது பிணைப்பு தரம் கால்குலேட் பண்ணணும். அதுக்கான formula N B minus N A by two. இதில் என்பி அப்படிங்கிறது பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் இருக்கிற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. என்னன்றது எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை தான். ஆனால் பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால் இதுலேயும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை, ஆனால் எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால். ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு ஒரு மூலக்கூறு ஆர்பிட்டால் செட்டுலையும் கீழே இருக்கிறவரை பார்க்கணும். இது வந்து ஸ்டார் உள்ளவங்கள பார்க்கணும். இப்போ பாருங்கள், இதில் ரெண்டு எலக்ட்ரான். இப்போ நம்ம ஒன்னஸ்க்கு போடாமல் இருக்கோம் பாருங்கள், ஒன்னஸில் ரெண்டு ரெண்டு எலக்ட்ரான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டையும் சே இந்த ரெண்டையும் அது கூட சேர்த்துக்கணும். இந்த ரெண்டு ப்ளஸ் டூ எஸ்ல இருக்கிற ரெண்டு, ஸோ டோட்டலாக நாலு மைனஸ் சிக்மா ஒன்று ஸ்டாரில் இருக்கிற இந்த ரெண்டு இதில் இல்லை, ஸோ மைனஸ் டூ. புரியுதா உங்களுக்கு? By two, this is equal to two by two which is equal to one. So பிணைப்பு தரம் வந்து ஒன்று. அடுத்தது தனித்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை பார்க்கணும். எங்கே பார்க்கணும்னா சைடில் பார்க்கக்கூடாது, மூலக்கூறு ஆர்பிட்டால்களை தான் பார்க்கணும். சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எலக்ட்ரான் இருக்கிற மாதிரி ஆகிடும், தப்பாயிடும். ஸோ நடுவில் மூலக்கூறு ஆர்பிட்டால்கள் ஏரியாவில் தான் பார்க்கணும். தனித்த எலக்ட்ரான்களே இல்லை, அதனால காந்த பண்பு இல்லை. அதனால இந்த மூலக்கூறு டயா காந்த பண்பு உடையது. இதெல்லாம் எழுதுனா முடிஞ்சிடுச்சு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் பி டூ மூலக்கூறு உருவாதலுக்கான மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம்.